பெரியகடை வீதி பகுதி 1, வார்டு எண் 80, அசோக் நகர் பகுதியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட பெரியகடை வீதி பகுதி 1, வார்டு எண் 80, அசோக் நகர் பகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்கள் 350 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்தினார். மேலும் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட 80வது வார்டு பகுதியில் நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தில் வார்டு எண் 80க்குட்பட்ட அசோக் நகர், ஐயப்பா நகர், சுப்பையா லே அவுட், கோவிந்தசாமி லே அவுட், அன்னை அபிராமி நகர் உட்பட பல பகுதிகளில் ரூபாய் 1 கோடி 85 லட்சம் மதிப்பீட்டில் தார்த்தளம் புதுப்பித்தல் பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் கல்பனா, கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் கோவை மாநகர் மாவட்ட வர்த்தகரணி அமைப்பாளருமான கவுன்சிலர் மாரிச்செல்வன், வட்டக்கழக செயலாளர்கள் 80 நா. தங்கவேல் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.